இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பதிவுகளில் விஜய் அவர்களை விமர்சனம் செய்து பதிவிட்டதற்கு பின்னால் பலரும் நம்முடைய பதிவுகள் பற்றி எழுப்புகிற கேள்வி, சுவாமிஜி அவர்களே, நீங்கள் ஆன்மீகத்திலே இருக்கிறீர்கள், அரசியலிலே விஜய் அவர்களை பற்றி இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டியது அவசியமா? உங்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன விரோதம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். ரஜினி போன்றவர்களெல்லாம் அரசியலிலே ஈடுபட முனைந்த போது ஏற்படாத விமர்சனங்கள் இப்பொழுது விஜய் அவர்களுக்கு தோன்றிக் கொண்டிருக்கிறதே, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். நாம் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கிறோம். நாம் பேசுவது வெற்று அரசியல் அல்ல. நாம் பேசுவது உயர்ந்த ஆன்மீகத்தினுடைய, உயர்ந்த தர்மத்தினுடைய, ஆன்மீக அரசியலினுடைய உண்மைகளை மக்களுக்கு முன்வைக்க விரும்புகிறோம். இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. மனித வாழ்க்கையில் உயர்ந்த ஆன்மீகமாகவும் உயர்ந்த தர்மமாகவும் இருப்பது அரசியல், அரசாக இருக்கிறது. அவரவர்களினுடைய நிலையில் இந்த உயர்ந்த ஆன்மீகத்தை, உயர்ந்த தர்மத்தை நிறைவேற்றுகிறவர்கள் புண்ணிய பலனை பெறுகிறார்கள். இந்த உயர்ந்த ஆன்மீகத்தையும் தர்மத்தையும் நிறைவேற்றாதவர்கள் பாப பலனுக்கு உள்ளாகி அதற்கான கர்ம வினைகளை அவர்கள் அடைந்தே தீர வேண்டிய அவலத்திற்கு உள்ளாகிறார்கள். இந்த மனித குலத்தை இந்த அவலங்களிலே இருந்து மீட்டெடுத்து அனைத்து மனிதர்களும் ஞானம் பெற்றவர்களாக, இறைநிலை பெற்றவர்களாக கடைத்தேற்றம் பெற வேண்டும். அதற்கான வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஈசனினுடைய உத்தரவாக இருக்கிறது. ஈசனினுடைய அந்த உத்தரவை, அவருடைய கட்டளையை நாம் கருவியாக இருந்து ஈசனின் மொழிகளை நாம் மொழிந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான். நமக்கு எவர் மீதும் விருப்பு வெறுப்பு எதுவும் கிடையாது. எந்த ஒரு ஆதாயத்திற்காகவும் நாம் கருத்துக்களை வெளியிடுவது இல்லை, கருத்துக்களை பதிவிடுவது இல்லை.
விஜய் அவர்கள் அரசியலிலே ஈடுபட முனைந்த நேரங்களிலே கூட நாம் கருத்துக்களை முன்வைத்திருந்தோம், வழிகாட்டுதல்களை தந்திருந்தோம். சினிமா துறையிலே இருந்து மீண்டும் அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு நபராக விஜய் அவர்கள் இருந்தாலும், இந்த மண்ணில் இந்த தேசத்தில் பிறந்திருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கும் அரசியல் கட்சி நடத்துவதற்கும் அரசியலிலே ஈடுபடுவதற்கும் முழுமையான சுதந்திரம் இருக்கிறது. இப்படி அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறவர்கள் சினிமா துறையிலே இருந்து வரக்கூடாது என்பதற்கான எந்த விதிமுறைகளும் கிடையாது. அவர் தாராளமாக அரசியலிலே ஈடுபடலாம். ஆனால் அவர் அரசியலிலே ஈடுபடுவதன் மூலமாக அவரை நம்பி வரக்கூடிய ரசிகர்களுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு, இந்த மக்களுக்கு அவர் வழிகாட்டக்கூடிய ஒரு நல்ல தலைவராக இருக்க வேண்டும். அரசியல் தர்மத்தை நிறைவேற்றக்கூடிய மனநிலை படைத்தவராக இருக்க வேண்டும். தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொள்வதற்காகத்தான் அரசியலிலே ஈடுபடுகிறேன் என்பதை அவர் நிரூபணம் செய்ய வேண்டும். அதை நிரூபணம் செய்கின்ற வகையில் நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் தன்னுடைய வேட்பாளர்களாக நிறுத்தப்படக்கூடியவர்கள் பொதுக்காசிலே இருந்து ஒரு பைசாவை கூட தன்னுடைய சொந்த நலன்களுக்கு பயன்படுத்தாமல் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடிய தகுதி படைத்தவர்களை மட்டுமே வேட்பாளர்களாக நிறுத்துவேன். தர்மத்திற்காக அரசியல் நடத்துவதற்காகத்தான் நான் அரசியலிலே ஈடுபட்டிருக்கிறேன், அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறேன் என்பதை அவர் நிரூபணம் செய்ய வேண்டும். அப்படி செய்தார் என்று சொன்னால் அவர் தமிழகத்தினுடைய ஒரு அவதார புருஷனாக கொண்டாடப்படக்கூடிய உயர்ந்த நிலையை பெறுவார். அதை விடுத்து மலிவான சீர்கெட்டு கிடக்கக்கூடிய அந்த அரசியல் பாதையிலேயே மலிவு அரசியலை, அதர்ம அரசியலை செய்யக்கூடிய மீண்டும் ஒரு கீழ்த்தரமான அரசியல் தலைவராக அவர் உருவெடுப்பார் என்று சொன்னால் அது தமிழகத்திற்கு இழைக்கக்கூடிய பெரும் தீங்கு மட்டுமல்ல, அவருக்காக அவரே இழைத்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் தீங்காக முடிந்துவிடும் என்று நாம் ஆரம்பத்திலேயே கருத்துக்களை வெளியிட்டிருந்தோம், பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது விஜய் அவர்கள் ஒரு தூய்மையான அரசியலுக்கு, அரசியலினுடைய அடிப்படை விதிகளுக்கு, அரசியல் தர்மத்திற்கு அதை நிறைவேற்றக்கூடிய எந்த விதமான தகுதியும் அற்றவராக இருக்கிறார் என்பதை அவர் தற்பொழுது நிரூபணம் செய்திருக்கிறார். அவருக்கான எந்த விதமான கொள்கையும் கிடையாது. எதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறார்? இந்த அரசியலின் மூலமாக எந்த லட்சியங்களை, எந்த கோட்பாடுகளை நிறைவேற்றுவதற்காக அரசியல் நடத்துகிறார்? அவருடைய சித்தாந்தங்கள் என்ன? அவருடைய அரசியல் செயல்பாடுகள் மூலமாக இந்த மக்களுக்கும் இந்த மாநிலத்திற்கும் இந்த மானுடத்திற்கும் என்ன நற்காரியங்கள் செய்ய போகிறார் என்பது பற்றியெல்லாம் அவர் இதுவரைக்கும் ஏதும் தெளிவுபடுத்தவில்லை. தெளிவுபடுத்துவதற்கான திறன் உள்ளவராகவும் அவர் இல்லை என்பதை புரிய வைத்திருக்கிறார். கரூரிலே நடந்த அந்த அசம்பாவித சம்பவம் தன்னுடைய கண் முன்னாலே தன்னைக்காக வந்த கூட்டத்தில் தனக்காக வந்த ரசிகர்கள், தொண்டர்கள் மாண்டு போகிறார்கள் என்கிற பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய களத்திலே இறங்காமல் ஓடிப்போகக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மக்களுக்கும் மனிதர்களுக்கும் என்ன நன்மைகளை விளைவித்து விட முடியும்? அதற்கு பின்னாலும் கூட கரூருக்கு நேரிலே சென்று ஆறுதல் கூற முடியாத அவலத்திலே ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால், இந்த தேசத்தில் இந்த மண்ணில் எல்லா மனிதர்களும் எங்கு வேண்டுமானாலும் செல்வதற்கும் அவர்கள் செயல்படுவதற்கும் முழுமையான உரிமையும் சுதந்திரமும் இருக்கிறது. அவருக்கு கட்டுப்பாடுகள் விதித்தாலும் தடைகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு தனக்கான மக்களுக்கு அவர் உதவி செய்வதற்காக களத்திலே இறங்கி இருந்தார் என்று சொன்னால், உண்மையிலேயே இந்த மக்களுக்கு அவர் சேவையாற்றுவதற்கு, தொண்டு செய்வதற்கு ஆத்மார்த்தமான எண்ணம் கொண்டவராக இருக்கிறார் என்பதை இந்த சமுதாயம் புரிந்து கொண்டிருக்க முடியும். அப்படி இல்லாமல் வீட்டை விட்டு வெளியிலே வராமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடந்து பாதிக்கப்பட்ட மக்களையெல்லாம் சென்னைக்கு அழைத்து அங்கே ஆறுதல் கூறக்கூடிய ஒரு அவலமான நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தலைவன் என்று சொல்லிக் கொள்வதற்கு எந்த விதமான தகுதியும் அற்றவராக இருக்கிறார். ஒரு அரசியலிலே ஈடுபடுகிறவர்கள், அரசியலினுடைய தலைவராக இருக்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக மக்களுக்கு நல்ல செய்திகளை, அறம் சார்ந்த வாழ்வினுடைய அடையாளங்களை கொண்டு சேர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். விஜய் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக என்ன செய்தியை மக்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார்?
அவரை போன்று மற்றவர்களும் வாழ வேண்டும் என்பதற்கான உதாரண புருஷராக அவர் விளங்குகிறாரா என்றால், இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் எந்த விதமான அருகதையும் அற்றவராக விஜய் இருக்கிறார். தமிழகத்தினுடைய சாபக்கேடாக சினிமா துறையின் மூலமாக அரசியல் களங்கள் உருவாக்கப்பட்டு தமிழகம் சீரழிக்கப்பட்டு கொண்டிருப்பது தொடர்ந்த ஒரு நிலையாக இருக்கிறது. அந்த அவலத்தினுடைய தொடர்ச்சியாக மீண்டும் விஜய் அவர்கள் இந்த மண்ணில் அரசியல் செய்ய வேண்டியது அவசியம் தானா என்பதை அவர் யோசித்து பார்க்க வேண்டும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் எண்ணி பார்க்க வேண்டும். அரசியல் என்பது உயர்ந்த ஆன்மீகம். அரசியல் என்பது அரசு என்பதும் உயர்ந்த ஆன்மீகமாகவும் உயர்ந்த தர்மமாகவும் இருக்கிறது. அந்த உயர்ந்த ஆன்மீகத்தை, உயர்ந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய நிலைகளிலே செயலாற்ற வேண்டியது அவரவர்களினுடைய உயர்ந்த தர்மம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரஜினி பற்றி பெரிய விமர்சனங்கள் இல்லையே என்று சொல்லுகிறார்கள். ரஜினி ஒரு புத்திசாலித்தனமான மனிதராக இருக்கிறார் என்பதை எல்லோருமே புரிந்து கொள்ள முடியும். இந்த அரசியலில், இன்றைய சூழலில் தன்னால் அரசியலிலே இறங்கி தர்மத்தோடு அரசியல் செய்ய முடியாது. அறம் சார்ந்த அரசியலை, அறம் சார்ந்த அரசை தன்னால் நிர்மாணம் செய்ய முடியாது. அதற்கான வாய்ப்பு தனக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட ரஜினி அவர்கள் இந்த தேசத்திற்கும் இந்த மாநிலத்திற்கும் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய காரியம் அவர் அரசியலிலே ஈடுபடாமல் விலகிக் கொண்டதுதான் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலிலே வியாபாரம் செய்வதற்கு, அரசியலின் மூலமாக ஆதாயம் தேடி பணம் சம்பாதிப்பதற்கு, சொத்துக்களை குவிப்பதற்கு, கொள்ளையடிப்பதற்கா அரசியல்? அப்படிப்பட்ட அரசியல் நமக்கு தேவையில்லை என்று முடிவு செய்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் விலகிக் கொண்டது என்பது தமிழகத்திற்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய காரியம். அவர் அறம் சார்ந்த அரசியலுக்கு அவருடைய அளவிலே அவர் தன்னுடைய தர்மத்தை நிறைவேற்றுவதற்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அதே போல நடந்தவைகளையெல்லாம் கடந்துவிட்டு விஜய் அவர்கள் கூண்டோடு அரசியலுக்கு முழுக்கு போட்டு தன்னுடைய தொழிலை, தன்னுடைய வாழ்க்கையை கவனித்துக் கொள்வது என்பதுதான் இந்த தமிழகத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய காரியமாக இருக்கும், மிகப்பெரிய தொண்டாக இருக்கும். அவரை இந்த அரசியலிலே இருந்து விலக்கி வைத்து இப்படிப்பட்ட அரசியல்கள் தமிழகத்திலே அனுமதிக்கப்படாது. அறம் சார்ந்த அரசியலுக்கு மட்டுமே, நெறி சார்ந்த அரசியலுக்கு மட்டுமே தமிழகத்திலே இடம் உண்டு என்பதை நிரூபணம் செய்வதற்கு ஒவ்வொரு குடிமக்களும் ஒவ்வொரு வாக்காளர்களும் தங்களுடைய அளவிலே அறம் சார்ந்தவர்களாக செயலாற்றி விஜய் போன்றவர்களை அரசியலிலே இருந்து அகற்றுவதுதான் உயர்ந்த ஆன்மீகம், உயர்ந்த அரசியல், உயர்ந்த ஆன்மீக அரசியலினுடைய தர்மம் என்பதை புரிந்து கொண்டு தமிழகத்தினுடைய மக்கள், தமிழகத்திலே அரசியலிலே இருக்கிறவர்கள் மக்களினுடைய நலனிலும் சமுதாய நலனிலும் அக்கறை கொண்ட அத்துணை அறிஞர்களும் அருளாளர்களும் செய்ய வேண்டிய தொண்டாக இருக்கிறது. இதை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். விஜய் மட்டுமல்ல, விஜயை போன்று அரசியலிலே அவலங்களாக இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த மண்ணில் உலவிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மைதான். அப்படிப்பட்டவர்களும் துடை தெரியப்படுவார்கள் என்கிற செய்தியை தமிழகம் நிறைவேற்றுகிற பொழுதுதான் தமிழகத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும். அனைத்து மக்களும் தர்மத்தோடு உயர்ந்த ஆன்மீகமாகிய அரசியலில், உயர்ந்த ஆன்மீகமும் உயர்ந்த தர்மமுமான அரசியல் அரசில் தூய்மையானவர்கள் மட்டுமே தொடர முடியும் என்கிற நிலையை ஒவ்வொரு மக்களும் அரசியலிலே இருக்கிறவர்களும் அவரவர்களுடைய நிலையில் தர்மத்தோடு செயலாற்றி புண்ணிய பலனை பெறுங்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் முழுமையாக இருக்க முடியும். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.